Hi all, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை. அம்மா வீட்டுக்கு போனப்போ எடுத்துகிட்டு வந்தது. நிறைய முட்டை வந்து யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து அதில் மிச்சம் இருக்கிற முட்டை. இங்கே பாருங்களேன் எப்படி வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அரிசிக்குள்ளே வச்சு பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். ஸோ நிறைய முட்டை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டேன். ஸோ மிச்சம் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப குயிக்காக வந்து பண்ணிடலாம். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சொல்கிற அளவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு மூணு பட்டை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கணும். நல்ல பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு உரல்ல மூணு பூண்டு பல்லு போட்டு அதை நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இடித்தா போதும். இஞ்சி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஸோ இந்த அளவுக்கு இடித்து இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடித்த பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதே மாதிரி தக்காளியும் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் அதை வேக விடணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த மசாலாவை வந்து இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போதே நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட பச்சை வாசம்லாம் போய் எந்த ஒரு ட்ரை மசாலா ஆட் பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ட்ரையாக இந்த மாதிரி வந்து வதக்கிட்டோம் அப்படின்னா அதோட பச்சை வாசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் போயிடும். மசாலாவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னா அதோட வாசனை வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் போட்டோம் அப்படின்னா வாசம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கணும். நம்ம குழம்பு வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணோம் அப்படின்னா எக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ குழம்பு குழம்பெல்லாம் கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கிரேவிக்கு தகுந்த மாதிரி முட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ மறுபடியும் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ கொஞ்சம் முட்டை வந்து வேகட்டும். ஸோ இப்போ அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக எடுத்து அப்படியே ஃப்ளிப் பண்ணி போட்டோம் அப்படின்னா பின்னாடி பக்கமும் அப்படியே வெந்து வந்துடும். ஸோ இப்போ இதை திருப்பி போட்டதுக்கப்புறமா மறுபடியும் பிளேட் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன் அந்த கிளிப் ஆக்சுவலாக எடுக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இந்த கிரேவியை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ மேக்ஸிமம் அவ்வளோதான் ஆகும். ஸோ ரொம்பவும் ஈஸியான ரெசிபி இது. வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவும் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ்க்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன், சப்பாத்திக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது நாங்கள் மூணு பேருக்கு அப்படிங்கிறதுனால தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்றாமல் வெறும் அப்படியே வந்து பண்ணியிருக்கேன். கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றி கிரேவி வந்து இன்னும் நீங்கள் திக்காக கூட பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.